இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்கூலில் படிக்கிற அனைத்து பசங்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஆசிரியரையும் டீச்சரையும் பெற்றவங்களை எந்த அளவுக்கு நம்ம முழுசாக நம்ம நினைக்கிறோமோ அதேமாரி பெற்றவங்களையும் ஆசிரியரையும் நினைக்கணும். அதுவே நம்ம செய்யும் முக்கியமான ஒரு விஷயங்கள். நம்ம முக்கியமாக நம்ம பெற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதேமாரி ஆசிரியருக்கும் டீச்சர்ஸுக்கும் நம்ம முக்கியம் கொடுத்தோம்னாவே நம்ம மேலும் மேலும் வெற்றியை தான் நம்ம கொள்வோம். அது எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த ஆசிரியரையும் தவறான பாதையில் தவறான முறையில் பேசாதீங்கள். அவங்கள் சொல்லும் கல்வியை கரெக்டான வழிமுறையில் நீங்கள் படித்து கொண்டிருந்தால் கரெக்டாக எல்லாத்துலேயுமே நம்ம வெல்லலாம். பாசிட்டிவாகவே சிந்திச்சு பாருங்கள். தவறான முடிவுகள் யாருமே எடுக்காதீங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதையே செயல்படுவோம். நல்ல பாதையில் மட்டும் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு பாதையும் சரியான முறையில் எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் உயரத்துக்கு போகலாம். என்றென்றும் உங்கள் வீடியோ. நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா தள்ளி விட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நல்ல விஷயத்தை மட்டும் சொல்கிறத பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. தவறான விஷயங்கள் பேசுகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், கமெண்டில் தப்பாக இருந்தால் சொல்லுங்கள்.